Hi, welcome to Padmalatha vlog. இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னலான தவளை அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு 1 கப் புழுங்கலரிசி, 1 கப் பச்சரிசி, அரை கப் துவரம்பருப்பு, அரை கப் கடலப்பருப்பு, 1/4 கப் உளுத்தம்பருப்பு. நான் வந்து காஞ்ச மிளகா 12 எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இதெல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 ஹவர்ஸ் ஊற வைக்கணும். நல்லா வாஷ் பண்ணிக்கணும். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதுலேயே இந்த காஞ்ச மிளகாவையும் போட்டு ஒரு தட்டு போட்டு 2 மணி நேரம் மூடி வச்சிடலாம். 2 ஹவர்ஸ் ஆயிடுத்து. இங்கே பாருங்கள், நல்லா ஊறிருக்கு. தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு அரைச்சிக்கலாம். தண்ணியை நல்லா வடிகட்டியாச்சு. இது மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு கொர கொரன்னு அரைச்சிக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். நிறைய ஜலம் சேர்க்காம, தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் அரைச்சிட்டேன். இப்போ வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இது வந்து நிறைய தண்ணி விடாமல் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி கெட்டியாக கொஞ்சம் கொர கொரன்னு நல்லா அரைச்சிக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலரியாச்சு. இதை இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ் அப்படியே வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி 2 ஹவர்ஸ் வச்சிடலாம். 2 மணி நேரம் ஆயிடுத்து. இப்போ வந்து அடை குத்த ஆரம்பிக்கலாம். தவளை அடைக்கு வந்து இந்த மாதிரி கனமான கடாய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த இரும்பு கடாய் வச்சுருக்கேன். இதில் நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் வச்சுக்கிறேன். ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி குத்திக்கணும். குத்திட்டு நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ எப்படி இருக்குன்னு எடுத்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சுற்றிர எவ்வளோ கோல்டன் கலரில் எப்படி இருக்குது பாருங்கள். இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இதுக்கு மூடி போட வேண்டாம். 5 நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ எடுத்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ கோல்டன் ப்ரௌனாக எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தது. அடிக்கடி பண்ணி சாப்பிடுவோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும். இது சைட் டிஷ் இல்லாமையே சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷோடையும் சாப்பிட்லாம். இதுக்கு மிளகா பொடி சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வேறு டிஷ்ஷோடு உங்களை வீடியோவில் பார்க்குறேன். இந்த அடையை ட்ரை பண்ணி பாருங்கள்.